இதெல்லாம் என்னன்னு தெரியுமா அப்படின்ற ஒரு வெப்சைடு பேர்ட்ஸை பத்தி, இயற்கையை பத்தி இருக்கு, நீங்க பார்த்துக்கலாம். அடுத்து காலம் அப்படிங்கிறத பத்தி சங்க இலக்கியத்துல வர்ற பாட்டு. இந்த பாட்டை பத்தி விளக்கம் மட்டும் நான் சொல்றேன். அதாவது நெருங்கிய இலைகள் கொண்ட காயாம்பு மரம், அதோட மர அதோட மலர்கள் கருநீல நிறமா இருக்கும். இந்த மாதிரி அந்த பாட்டு வருது. சரக்கொன்றை மரத்தை பத்தி அதை சொல்றப்ப தங்க நிற மலர்கள் பூச்சொரியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். அந்த அந்த காலத்துல இயற்கையை பத்தி புரிஞ்ச நமது முன்னோர்கள் எவ்வளவு அழகான பாட்டை கொடுத்திருக்காங்கன்னு நீங்க பாருங்க. இயற்கையை பத்தி புரியாம இங்க பேசிக்கிட்டு இருக்க உங்களையும் இந்த பாட்டை நான் நினைச்சு பார்க்கிறேன். விளைந்த வரகு கதிர்கள் அருகே முறுக்கிய கொம்பினை உடைய ஆண்மான்களுடன் பெண்மான் துள்ள வெண்ணிற மேகங்கள் மழை பொழியும் மாதம் கார்காலம். எவ்வளவு ஒரு அழகான பாட்டு. Megamalai Tiger Reserve எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு A heaven of natural wonders. Spelling mistake. மேற்கு தொடர்ச்சி மலை உலக வன உயிரின வரைபடத்தில் தென் அமெரிக்காவின் அமேசான் காடுகள், ஆப்பிரிக்க காடுகள் போன்று நமது மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் ஒரு முக்கிய இடம் உண்டு. அரபிக்கடலுக்கு இணையாக அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலை குஜராத் மாநிலத்தில் ஆரம்பித்து எங்க முடியுது? கன்னியாகுமரியில முடியுது. ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர், உயரம் சராசரி தொள்ளாயிரம் மீட்டர். மேற்கு தொடர்ச்சி மலையை பத்தி நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் நிதியமைச்சராக இருந்த பிரணாப் முகர்ஜி வார்த்தை சொல்லியிருப்பார். நிதியமைச்சராக இருக்கிறப்ப ஒண்ணு சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்தியாவின் நிதியமைச்சர் நான் இல்ல, மேற்கு தொடர்ச்சி மலைதான் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா இந்தியாவுடைய பொருளாதாரத்தை தீர்மானம் பண்ற இடத்துல நான் இல்ல, மேற்கு தொடர்ச்சி மலை தான் இருக்கு. நம்ம ஊர்ல நல்லா விளையணும், பஞ்சமா இருக்கணும் அப்படிங்கிற இடத்தை தீர்மானிக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொன்னார். எவ்வளவு ஒரு முக்கியமான வார்த்தை அப்படிங்கிறது நீங்க அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே வரலாம். புரியுதா உங்களுக்கு? இந்தியா அமைக்கிறது யாரு? மேற்கு தொடர்ச்சி மலை.
பல்லுயிர் வளம் மிக்க எட்டு இடங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலையும் ஒன்றுக்கு மேற்பட்ட தாவரங்கள், நூத்தி முப்பத்தி ஒன்பது பாலூட்டிகள், ஐநூத்தி எட்டு பறவை இனங்கள், நூத்தி எழுபத்தி ஆறு இருவாழ்விகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவ்வளவுமே மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகள்ல இருக்கு. இதோட முக்கியத்துவம் அவர் சொன்னார்ல, அதை அப்படியே சொல்றேன். அரபிக்கடல் இந்த சைடுல உள்ள கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்கள் மழைப்பொழிவை பெறும். புரியுதா உங்களுக்கு? அங்கேருந்து வர்ற காத்த இது தடுத்து அந்த பக்கம் மழை பெஞ்சிச்சு. இப்ப நீங்க மும்பையில மழை பெஞ்சிச்சு, குஜராத்ல மழை பெய்யுது, கேரளாவுல மழை பெய்யுது, நமக்கு மழை இல்லை. பார்த்திருக்கீங்களா? அது தென்மேற்கு பருவமழை. அடுத்து இந்த சைட்ல நம்ம ராமேஸ்வரம், அதுல வங்காள விரிகுடாவில் வீசும் வடகிழக்கு பருவமழையை தடுத்து வங்காள விரிகுடாவை ஒட்டியுள்ள பகுதிகளில் மழையை தரும். நமக்கான மழை இப்ப ஆரம்பிச்சிருக்கு. இது வடகிழக்கு பருவமழை. ரெண்டு டைப் ஆஃப் மழை. இது நீங்க புஸ்தகத்துல பாடமா படிச்சிருக்கீங்க, அனுபவமா இன்னையிலிருந்து அதை ஃபீல் பண்ணுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோவால் அங்கீகாரம் செய்துள்ளது. தென்னிந்தியாவில் பல ஆறுகள் மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகி தக்கான பீடபூமியான நமது பகுதிகளில் வளம் சேர்த்து வளம் வங்காள விரிகுடாவில் கடலில் கலக்கின்றன. கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி, தாமிரபரணி, பவானி, நொய்யல் இதெல்லாம் இந்த பக்கம் போகுது. கபினி ஆறு, கல்லாவி, பெண்ணாறு, பெரியாறு, சிட்லாறு, பீமா ஆறு, மணிமுத்தாறுலாம் அந்த பக்கம் போகுது. அது அரபிக்கடல். இப்ப நம்ம விருதுநகர் மாவட்டத்துல வைப்பாறு, உங்க மாவட்டத்துல வைப்பாறு, குண்டாறு, கௌசிகா ஆறு, அர்ச்சுனா நதி, இதுக்கு எல்லாமே நீர் ஆதாரம் மேற்கு தொடர்ச்சி மலைதான். இந்த மாதிரி தமிழ்நாட்டுல அஞ்சு மாவட்டங்கள், ஐயா சொன்னாங்க மூணு, அப்புறம் நாலு, இப்ப நான் சொல்ற அஞ்சு மாவட்டங்கள்ல மாவட்ட மக்கள்ல ஒரு கோடி மக்களின் நீர் ஆதாரம் வைகை. நமக்கு ரொம்ப பக்கத்துல. ஒருவேளை விருதுநகர் மாவட்டம், நாளைக்கு கலெக்டர் சார் சொன்னாரு, விருதுநகர் மாவட்டம் தண்ணி இல்லாம போனாலும் அதுக்கு நீர் ஆதாரத்தை எதிர்காலத்துல தரக்கூடிய ரெண்டு ஆறுகள் உங்களுக்கு அந்த பக்கம் தாமிரபரணி, இந்த பக்கம் வைகை. இப்ப நம்ம பேச போறது வைகை பத்தி.